அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் 22/2/2025 தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறும் செவ்வாயால் வெற்றிக்காக காத்திருக்கும் மீனராசியினருக்கு அற்புதமான யோக பலன்கள் நிறைந்த ஒரு தருணமா இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக மீனராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சூரியன், புதன், சனி ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல மீனத்தில் ராகுவும் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி பெற்றும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில மீன ராசியை சேர்ந்த புரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி நிகழக்கூடிய தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். உங்களுடைய ராசிக்கு தன பாக்கியாதிபதி, உங்களுடைய ராசிக்கு தன பாக்கியாதிபதி பலம் பெற்று பெறும் இந்த நேரம் பொன்னான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இக்காலகட்டங்களில் பொருளாதாரம் திருப்தி தருங்க. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் உள்ளவர்களுடைய குறைகளை தீர்க்க முன்வர இருக்கீங்க. அதே போல கடுமையாக முயற்சித்தும் நடைபெறாத காரியங்கள் இப்பொழுது நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கடமையை செவ்வனை செய்து பாராட்டு பெற இருக்கீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை பரிசீலிக்கப்படுங்க. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. நல்ல சம்பவங்கள் பலவும் நடைபெறும் நேரமாக அமைஞ்சிருக்குது. தொழிலில் வெற்றி நடை போடுங்க. புதிய பங்குதாரர்கள் வந்திணைந்து பொருளாதாரம் உயர வழிகாட்டுவாங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் சகோதர ஒற்றுமை பலப்படுங்க. இந்த காலகட்டங்களில் குரு மற்றும் சுக்கிரனுடைய பரிவர்த்தனை யோகம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதாவது 10ஆம் இடத்திற்கு அதிபதியான விளங்குபவர் குரு பகவான். அவருக்கு பகை கிரகமான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக விளங்குகிறார். இவர்கள் இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். இது அவ்வளவு நல்லதல்லங்க. இந்த நேரத்தில் சில பிரச்சனைகளை 10ஆம் இடத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் குரு பகவான். அவருக்கு பகை கிரகமான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக விளங்குபவர். இவர்கள் இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறார்கள். இது அவ்வளவு நல்லதல்லங்க. இந்த நேரத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றம் ஏற்படலாம். தொழிலில் குறுக்கீடுகள் வந்து கொண்டே இருக்குங்க. மற்றவர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளால இழப்புகளை சந்திக்க வேண்டி இருக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாத உடன்பிறப்புகள் உங்களை விட்டு விலகாமல் பார்த்து கொள்வது நல்லது. வழக்குகள் திசை திருப்பங்கள் ஏற்படுங்க. புதிய வழக்குகளால மனம் சோர்வடையும். எவ்வளவுதான் கவனத்தோடு செயல்பட்டாலும் எதிர்பார்த்தவைகள்ல ஆதாயம் கிடைக்காதுங்க. அதனால் கவனமாக இருப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய முதல் பகுதியினுடைய ஆதிக்கத்தில் உள்ள மீனராசினருக்கு வருமானம் திருப்திகரமாக இருப்பினும் செலவுகளே அதிகமாக இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல வருமானம் என்பது இந்த காலகட்டங்கள்ல திருப்திகரமாக இருப்பினும் செலவுகள் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். இந்த காலகட்டங்களில் கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சிறு விஷயங்களுக்கு கூட அதிகமாக நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க. அதிக அலைச்சலும் சிறு சிறு உடல் உபாதைகளும் சோர்வை ஏற்படுத்துங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படுங்க. திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படக்கூடும். குடும்ப பிரச்சனைகளினால் மனதில் நிம்மதி குறையுங்க. இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மீனராசி சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வேலை சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. சக ஊழியர்களுடைய மறைமுக விமர்சனங்கள் வேதனையை தருங்க. பாடுபட்டு உழைத்தாலும் கூட நிர்வாகத்தினரை திருப்திப்படுத்த இயலாது. சிலருக்கு விருப்பத்திற்கு மாறான இடமாற்றம் ஏற்படக்கூடும். புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசி அன்பர்களுக்கு தடங்கல்கள் உருவாகுங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சிக்கும் மீனராசியினர் இடைத்தரகர்களால் ஏமாற்றப்படுவாங்க. அதனால இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல தற்காலிக பணிகள் உள்ளவர்களுக்கு பணி நிரந்தரமாவது மேலும் தாமதப்படுங்க. அது வரைக்கும் பொறுமையாக நிதானமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியிலும் விற்பனையிலும் பின்னடைவு ஏற்பட இருக்குதுங்க. வெளிமாநிலங்களிலிருந்து வந்து வேலை செய்யும் பணியாளர்களினால பிரச்சனைகள் உருவாகுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறையுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகள் மேலும் தாமதப்படும். சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலையை அளிக்குங்க. மூலப்பொருட்களுடைய விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது மட்டும் இல்லாம சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால விற்பனை விலையை நிர்ணயிப்பதில் சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுவதால் விற்பனை விலையை நிர்ணயிப்பதில் தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல ஏற்றுமதி துறையினர் முன்பணமின்றி சரக்குகள் அனுப்ப வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீன ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு செவ்வாயினுடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகளின்படி சற்று சிரமமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வாய்ப்புகள் ஓரளவு கிடைப்பதால வருமானம் குறையுங்க. திட்டமிட்டு செலவு செய்தால் இந்த காலகட்டங்களில் வருத்தப்படாமல் இருக்கலாங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் சுப நிகழ்ச்சிகள் நழுவி போவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதே போல மீனராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனி காலத்தில் நீங்கள் இருப்பதால பேச்சிலும் செயலிலும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. பொது கூட்டங்கள்ல பேசும்போது உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டுங்க.
அது மட்டும் இல்லாம வார்த்தைகளை அளவோடு பேச வேண்டும். கட்சியில் ஆதரவு குறையுங்க. தொண்டர்களுடைய மறைமுக பேச்சுக்கள் மனதை வருத்தும். பொறுமையும் சாதுரியமும் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் பாடங்களை மனதை முழுமையாக செலுத்த இயலாமல் பலவித எண்ணங்கள் உள்ளத்தை வருத்துங்க. அது மட்டும் இல்லாம தகாத மாணவர்களுடைய சேர்க்கை தவறான வழியில் கொண்டு செல்லுங்க. ஜனன கால தசா புக்திகள் அனுகூலமாக இல்லை அப்படின்னா உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கூடுமான வரையில் மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்தி காட்டுதுங்க. உயர்கல்விக்கு அந்நிய நாடுகளில் செல்லும் முயற்சிகளுக்கு பலவித பிரச்சனைகள் தடையாக இருக்குங்க. ஏற்கனவே வெளிநாடுகளில் விசேஷ கல்வி பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு தங்களுடைய ப்ராஜெக்ட்களை குறிப்பிட்ட காலத்தில் முடிக்க இயலாமல் போகும். இதனால் கல்வியில் சில பாதிப்புகள் ஏற்படுங்க. அதே போல மீனராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துடன் தொடர்புள்ள கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. நீங்கள் பாடுபடும் அளவிற்கு விளைச்சல் இருக்காது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் பல மடங்கு அதிகரிக்குங்க. ஆரோக்கிய குறைவினால ஆடு மாடுகளுக்கு வைத்திய செலவுகள் ஏற்படுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய ஆரம்ப படியில் இருப்பதால ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. குளியலறையில் கால் பதிக்கும் போது எச்சரிக்கையாக இருங்க. இரவு நேரத்தில் தனியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் அவ்வளவு அனுகூலமாக இல்லை. மேலும் இந்த காலகட்டங்களில் ஏழரை சனி காலம் தற்போது நடைபெற்று வருதுங்க. இத்தகைய கிரகநிலைகள் சிறு விபத்துகள் ஏற்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாக கவனமாக இருப்பது நல்லது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திருநள்ளாறு, திருக்கள்ளிக்காடு, நாகமங்கலா, காளகஸ்தி திருத்தல தரிசனம் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.